வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் நினைவாக என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். கவியின் தலைப்பு போதனை மார்க்கம் அல்ல, சாதனை மார்க்கம். வாழ்க வளமுடன். உண்மையின் உறைவிடத்தில் இருக்கின்றேன். உண்மையின் உறைவிடத்தில் இருக்கின்றேன். ஊமை போல் மௌனத்தில் ஆழ்கின்றேன். ஊமை போல் மௌனத்தில் ஆழ்கின்றேன். புத்தனை நினைந்தே பூரிக்கின்றேன். புத்தனை நினைந்தே பூரிக்கின்றேன். பூவுலகில் பிறந்தே வாழுகின்றேன். பூவுலகில் பிறந்தே வாழுகின்றேன். நித்தமும் நிர்மலனை நினைக்கின்றேன். நித்தமும் நிர்மலனை நினைக்கின்றேன். நீதியே ஜோதியாய் உணர்கின்றேன். நீதியே ஜோதியாய் உணர்கின்றேன். போதி மரத்தில் புகலிடமானேன். போதி மரத்தில் புகலிடமானேன். போதனைகளை சாதனைகளை ஆக்கி பூரிக்கின்றேன். போதனைகளை சாதனைகளாக்கி பூரிக்கின்றேன். வாழ்க வளமுடன். குருவின் நினைவாக இங்கே என்னுள் எழுந்த இக்கவி உண்மையின் உறைவிடத்தில் இருக்கின்றேன். மனவளக்கலை என்பது உண்மையின் உறைவிடம், இறைவன் உறையும் இடம், குருவின் இடம். ஓமை போல் மௌனத்தில் ஆழ்கின்றேன். அகத்தவம் ஏற்று ஆழ்மன தியானமாக தியானிக்கின்றேன். புத்தனை நினைந்தே பூரிக்கின்றேன். புத்தன் அரசகுமாரன், இளவரசன், நினைத்ததெல்லாம் சாதித்திருக்கலாம். துறவரம் பூண்டு இறை நோக்கி பயணித்த அந்த புத்தனை நினைத்து பூரிக்கின்றேன். பூவுலகில் பிறந்தே வாழுகின்றேன். இந்த பூவுலகில் பிறந்துதான் எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைந்து பிறவித் தொடரை அறுத்து நிறைவு பெற வேண்டும் அனைவருமே என்பதாக இப்பூவுலகில் தோன்றித்தான் வாழ்ந்துதான் இறைவனை உணர்வாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக வருவதை நினைக்கின்றேன். நித்தமும் நிர்மலனை நினைக்கின்றேன். எந்த நேரமும் இறைவனை நினைக்கின்றேன். குரு அவர்கள் கூறும் இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு என்று கூறுவார். அந்த நிலையிலே இறைநிலையோடு நினைவை இருத்தி கொண்டிருக்க வேண்டும். நீதியே ஜோதியாய் உணர்கின்றேன். நீதி என்று பார்க்கும்போது ஒழுக்கம், அதுவே கடமை, அந்த ஒழுக்கமே ஈகை என்பதாக அறநெறியில் நின்று நீதி பரிபாலனம் செய்வதாக நாம் எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் ஜோதியாக, வாழ்க்கை பிரகாசமாக, வாழ்வின் முக்தி தருவதாக, மோட்சம் தருவதாக, வீடு பேர் அளிப்பதாக, உணர்வார்த்தமாக உணர்வதாக, இறை உணர்வை பெறுவதாக, இன்டியூஷனாக, உள் உணர்வாகுவதாக அமையும். நீதியே ஜோதியாய் உணர்கின்றேன். போதி மரத்தில் புகலிடமானேன். அறிவுத்திருக்கோவிலில் புகலிடமாக்கி அனுதினமும் மேற்சொன்ன அத்தனையும் என்னுள் இயங்குவதாக இயங்கிக் கொண்டிருக்கிறேன். அவ்வாறு வந்தபோது குரு தந்திருக்கக்கூடிய போதனையாவும் சாதனையை தரும் மார்க்கமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து போதனைகளை ஏற்கின்றேன். தனிமனித சாதனை, குடும்ப சாதனை, ஊர் சாதனை, உலக சாதனை என்று சாதனைகளை நிகழ்த்துவதாக இறையாற்றலும் குருவாற்றலும் நம்மை ஈர்த்துச் செல்வதை உணர்வதாக போதனைகளை சாதனையாக ஆக்கி பூரிக்கின்றேன். பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பு என்பதாக வாழ்வை மாற்றி நாம் சந்தோஷத்தை நாமும் பெற்று பிறருக்கும் அளிப்பதாக இந்த கலையை, இந்த மனவளக்கலையை குரு அவர்கள் நமக்கு அளித்திருக்கிறார் என்பதை பூரிப்பாக்கிக் கொண்டே இருக்கின்றேன். ஆக போதனை மார்க்கம் அத்தனையும் ஒரு மனிதன் சாதனையாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறு இங்கே இருக்கிறது என்பதை உணரும்போது பேரானந்தம், பேரின்பக் களிப்பு, பேரின்ப அந்த குரு கூறியிருக்கக்கூடிய அச்சரங்கள் கொண்டு இதை விளக்க முடியாது, ஆனந்த அனுபவமே மௌனமன்றோ என்று கூறுவார். அச்சரங்கள் கொண்டு இதை விளக்க முடியாது என்று சொன்னால் சொல்லால் மட்டும் நம்பாதி, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் பிராக்டிக்கல் செய்யணும். நமக்குள்ளே சாதனை மார்க்கமாக மாற்ற வேண்டும். உன்னிடம் நான் கூறியிருப்பது அத்தனையும் செயல்பாட்டுக்கு கொண்டு வா, குடும்பத்தில் செயல்பாட்டுக்கு கொண்டு வா. நீ முதலில் சென்று சேர்க்க வேண்டிய இடம் குடும்பம் என்று கூறுவார் குரு. ஆக அனைத்துமே குரு கூறியிருப்பது என்னுடைய அனுபவ பாடத்தைத்தான் அனைவருக்கும் வழங்கி வருகிறேன். ஆக நீங்கள் இந்த பாடத்தை ஏற்கும்போது அனுபவமாக நீங்கள் அத்தனையும் சாதிக்க முடியும் என்று கூறும் குருவை பற்றி கொள்வோம். நாமும் நம் அன்பு குடும்பம் என்னாலும் வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு கொள்வோம் என்று சொல்லி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். என்னுள் சிந்தனை ஏற்படுத்திய நிலைக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய குருவிற்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.